அன்பான நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத். ஒரு குழந்தை பிறந்தவுடன் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகள். முதலாவது, குழந்தை பிறந்தவுடன் வலது காதில் பாங்கும் இடது காதில் இக்காமத்தும் கூற வேண்டும். இரண்டாவது, குழந்தை பிறந்த 7ஆம் நாள் அதற்கு நல்ல பெயர் சூட்ட வேண்டும். மூன்றாவது, குழந்தையின் பிறந்த 7வது நாள் அகீகா கொடுக்க வேண்டும். நான்காவது, குழந்தையின் முடியை எடுத்து அதன் எடை அளவு வெள்ளியை தர்மம் செய்ய வேண்டும். ஐந்தாவது, குழந்தையின் தலையில் முடியை சிரைத்த பிறகு குங்குமம் வைக்க வேண்டும். ஆறாவது, ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடுகளும் பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடும் அகீகா கொடுக்க வேண்டும். ஏழாவது, ஒரு இரையச்சமுள்ள பெரியவரிடம் பேரித்தம்பளம் ஒன்றை மென்று வாங்கி குழந்தையை சுவைக்க வைக்க வேண்டும். எட்டாவது, ஆண் குழந்தையாக இருந்தால் அதற்கு ஹத்னா செய்ய வேண்டும். ஒன்பதாவது, 7 வயதானவுடன் தொழுகையையும் மற்ற தீனுடைய விஷயங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். பத்தாவது, 10 வயதாகியும் தொழாவிட்டால் கடுமையாக எச்சரித்து தொழ வைக்க வேண்டும். தேவை ஏற்பட்டால் தண்டனையும் தர வேண்டும்.